இன்றைய தினம் மகாநதி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சாரதாவிடம் தான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை காவேரி சொல்லிட்டார். இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி இருக்கிற நிலையில் சாரதா இனி இதை வச்சு பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி காரியத்தை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்தின் மீது மொத்த பழியையும் தூக்கி போடுவாங்களே என்று கவலையுடன் பேசுகிறார். அதற்கு காவேரி ஆறுதல் சொல்லிய நிலையில சாரதா அந்த தம்பி விஜயை வர சொல்லும் நான் பேசணும்னு சொல்கிறார். உடனே காவேரி விஜய்க்கு வாய்ஸ் மெசேஜில் வந்து தகவலை சொல்லி விடுகிறார். இதை கேட்டதும் சந்தோஷத்துல விஜய் வீட்டிற்கு வாரார். அப்படி வரும்போது பாட்டியும் சித்தியும் சேர்ந்து காவேரியிடம் சொன்ன விஷயத்தை விவாகரத்து கேட்டதையும் தெரிந்து கொள்கிறார். உடனே பாட்டியிடம் சண்டை போட்டு இனி நான் இங்கே இருக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி பெட்டி படுக்கையை எடுத்துக்கொண்டு காவேரி வீட்டுக்கு வந்து போறார். அங்கே போனதும் சாரதா ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் பண்ணி கொண்டு இப்படி ஒரு குழந்தை கொடுத்தது நியாயமான்று சொல்லி கேள்வி கேட்கிறார். அதற்கு விஜய் கொடுத்த பதில் என்னன்னு சொன்னால், மனதார நாங்கள் கணவன் மனைவி என்று நினைத்த பிறகும் ஒன்று சேரவே ஆரம்பித்தோம், அதனால் எங்களுக்குள்ள எல்லா பந்தமும் இருக்கிறதுன்னு சாரதாவுக்கு புரிய வைத்து அங்கேயே தங்குறதுக்கு தயாராகி விட்டார். அந்த வகையில் சாரதாவும் பாட்டி சித்தியும் கோபம் குறையும் வரை இங்கேயே விஜய் இருக்கட்டும் என்று சொல்லி சம்மதம் கொடுத்து விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.